முருகர் சோதிப்பாரான்னா நிச்சயமாக சோதிப்பார். முருகர் பக்தர்களான நம்மளை வந்து எப்போவுமே முருகர் சோதிக்க மாட்டார். நம்மக்கிட்ட இருக்க கர்மாக்களை தான் முருகர் சோதிப்பார். ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ வந்து அந்த கர்மாக்கள் கொடுத்துடக்கூடாதுன்னு கர்மாக்களை தான் முருகர் சோதிப்பார். முருகர் வந்து கர்மாக்களை சோதிக்க சோதிக்க கர்மாக்கள் நம்மளை சோதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் சில சமயம் நம்ம வந்து கோவிலுக்கு போக முடியாது, முருகனை வணங்கக்கூட முடியாமல் சில சூழ்நிலைகள் நம்மளுக்கு அமையும். சில டைமில் முருகனை நம்ம கும்பிட்டும் பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு விரக்தியில் கூட நம்ம ஆயிடுவோம். திட்ட கூட தான் நம்ம செய்வோம். ஆனால் திட்டக்கூடியவங்களையும் முருகர் காப்பாற்றுவார். அவரை நம்ம திட்டுனா கூட பிடிக்கும். நம்ம வந்து அன்பான பக்தர்களாக நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து ஏன் திட்டுறோம், எதுக்கு திட்டுறோன்னு அவருக்கு நல்லாவே புரியும். நம்ம வேணும்ட்டே மனமறிஞ்சு திட்ட மாட்டோம். நம்மளுடைய சூழ்நிலை காரணமாக தாங்கிக்கவே முடியாமல் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குமே அப்படின்னு.